Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் நாடு மீது தாக்குதலை அதிகரித்துள்ளது. ரஷ்யா நாட்டில் உள்ள முக்கியமான இடங்களை உக்ரைன் தனது ட்ரோன்களை வைத்து தாக்குவதால் நியூக்ளியர் சிலைகளை பயன்படுத்தலாமா என ரஷ்யா யோசித்து வருவதாக தெரிகிறது. ஆனால் தற்போது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய இந்த சச்சரவுகளை பார்த்தோமானால் இது சற்று அதிகரிக்கும் என்றே தெரிகிறது நண்பர்களே. ஏற்கனவே சிரியாவில் உள்ள ஈரான் நாட்டு தூதரகத்தின் மீது இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல் நடத்தி அங்குள்ள முக்கியமான இராணுவ அதிகாரிகளை கொன்றதால் அதற்கு பதிலீடு கொடுப்பதற்காக முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இஸ்ரேல் மீது ஈரான் தாக்கியது. ஆனால் ஈரான் அனுப்பிய ட்ரோன்களில் பெரும்பாலானவற்றை இஸ்ரேலும் அதன் தோழர் நாடுகளும் தாக்கி அழித்துவிட்டன. இஸ்ரேல் மீது பெரும்பான்மையான தாக்குதல் நடைபெறா வண்ணம் இஸ்ரேலும் அதன் தோழமை நாடுகளும் தடுத்துவிட்டன என்பதனை நாம் இதற்கு முன்னால் வெளியான Indraiya News வீடியோ செய்தியில் நாம் பார்த்துள்ளோம் நண்பர்களே. அந்த வீடியோவில் என்ன கூறியிருந்தோம் என்றால், தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குவதற்கு சற்று யோசித்து வருகிறது. நேரடியாக தாக்காமல் இஸ்ரேல் தான் ஈரானை தாக்கியது என்று தெரியாத வகையில் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற வகையில் நாம் சென்ற வீடியோவில் பேசியிருந்தோம் நண்பர்களே. அது அவ்வாறே நடந்துள்ளது. ஆனால் எப்பொழுது தாக்கும், எங்கு தாக்கும் என்பதையெல்லாம் நாம் கண்டுகொள்ள முடியாது என்று அந்த வீடியோவில் தெரிவித்திருந்தோம். ஆகவே உடனடியாக சென்ற வெள்ளிக்கிழமை அன்று இரவு, சனிக்கிழமை காலையில் இஸ்ரேல் ஈரான் மீது Missile தாக்குதல் நடத்தியுள்ளது நண்பர்களே. அதாவது ஈரான் நாட்டின் எந்த விதமான ரேடார் சிஸ்டமும் எந்த விதமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் கண்டுகொள்ள முடியாத அளவிற்கான Missile ஒன்றினை மிக மிக முக்கியமான இடத்தில் இஸ்ரேல் தாக்கியுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன நண்பர்களே. நாம் சொல்லியிருந்தோம், முக்கியமான தலைவர்கள் மீது அல்லது முக்கியமான இடங்களின் மீது அல்லது நியூக்ளியர் ரிசர்ச் நடக்கக்கூடிய இடங்கள் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றினை இஸ்ரேல் இஸ்ரேல் தான் தாக்கியது என்று ஈரான் அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு தாக்கும் என்று நாம் நமது Indraiya News வீடியோ செய்தியில் ஏற்கனவே கூறியிருந்தோம் நண்பர்களே. அது அவ்வாறே நடந்துள்ளது நண்பர்களே. வெள்ளிக்கிழமை இரவு இஸ்ரேல் ஈரான் நாட்டில் உள்ள எந்த விதமான ரேடார் சிஸ்டமும் கண்டுகொள்ளாத முடியாத அளவில் அந்த தாக்குதல் எங்கிருந்து வந்தது என்பதனை ஈரான் கண்டுகொள்ள முடியாத அளவில் மிக முக்கியமாக ஈரானின் ரிசர்ச், நியூக்ளியர் ரிசர்ச் நடக்கக்கூடிய நன்டாஜ் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியமான இடத்தில் தாக்குதல் நடத்தியுள்ளது நண்பர்களே. நத நதாஜ் என்று சொல்லக்கூடிய மலைகள் சுற்றியுள்ள அந்த பகுதியில் China வழங்கிய இரண்டு நியூக்ளியர் ரிசர்ச் ஆய்வுக்கூடம் ஒன்று அங்கு நிறுவப்பட்டு அவற்றில் ஆய்வு நடைபெற்று வருகிறது நண்பர்களே. ஈரான் நாட்டில் நதாஜ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு தேவையான அந்த எரிபொருளை பெருமளவில் தயாரித்து விட்டது. அது அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு தயாரான அளவில் அந்த எரிபொருள் உள்ளது என்ற செய்திகள்லாம் வெளிவந்து கொண்டிருந்தன நண்பர்களே. ஆகவே இஸ்ரேலுக்கு மிக முக்கியமான ஒரு குறிக்கோள் ஈரான் அணு ஆயுதம் தயாரித்து விடக்கூடாது என்பதில் தான் குறியாக இருந்தது. ஆனால் தான் நாம் கூறினோம், ஈரான் நாட்டில் நியூக்ளியர் ரிசர்ச் நடக்கக்கூடிய முக்கியமான இடங்களில் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தக்கூடும், ஆனால் எப்போது என்று கூற முடியாத சூழ்நிலை உள்ளது என்று நாம் நமது வீடியோவில் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம் நண்பர்களே. ஈரான் இந்த நதாஞ்ச் என்று சொல்லக்கூடிய நியூக்ளியர் ரிசர்ச் நடக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியை சுற்றிலுமே அதிக அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா நாட்டிலிருந்து வாங்கப்பட்ட S three hundred air defence சிஸ்டமும் அங்கு அது வைத்துள்ளது. அதை சுற்றி அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேலை செய்வதற்கான ரேடார்களும் கண்ட்ரோல் சிஸ்டமும் இருக்கின்றன நண்பர்களே. ஆனால் இஸ்ரேல் தனது விமானத்திலிருந்து மிக அதிக நவீனமான Missile ஒன்றினை ஏவி அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்திற்கு உண்டான ரேடாரை குறிப்பாக அளித்துள்ளது நண்பர்களே. வரைபடத்தில் நீங்கள் பார்ப்பது இஸ்ரேல் ப்ளூ கலரில் உள்ளது, அங்கிருந்து ரோஸ் கலரில் உள்ளது ஈரான். தாக்குதலானது விமானங்கள் மூலம் அவற்றில் மிசைல்களை பொருத்தி தாக்கியிருக்கலாம் என கருதப்படுகிறது. F fifteen, F thirty five, F sixteen போன்ற விமானங்களை பயன்படுத்தியிருக்கலாம். இவற்றைகள் மிசைல்கள் இரண்டு எண்கள் வீதம் பொருத்தப்பட்டு விமானம் சென்று தாக்கியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இஸ்ரேலிலிருந்து விமானம் கிளம்பி சுமார் தொள்ளாயிரத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு அது பயணம் செய்து ஈரான் நாட்டில் உள்ள Isfahan என்ற இடத்தில் உள்ள அணு சோதனை லேபரேட்டரியில் தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதற்கு பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ள எஸ் த்ரீ ஹண்ட்ரட் சிஸ்டத்தில் உள்ள ரேடாரை இந்த மிசைலானது தாக்கி அழித்துள்ளது. ஆனால் இதுவரை உண்மையான வீடியோக்கள் வெளியிடப்படவில்லை என்று தெரிய வருகிறது. இது ஈரான் நாட்டின் நியூக்ளியர் ரிசர்ச் ஆய்வகம் இருக்கக்கூடிய இடத்தில் உள்ள S three hundred air defence சிஸ்டத்தின் ரேடாரை குறிவைத்து தாக்கியுள்ளது. ஈரான் என்ன முதலில் கூறுகிறது என்றால், எங்கள் நாட்டின் மீது யாரும் எந்த தாக்குதலும் நடத்தவில்லை, எங்கள் நாட்டில் குழந்தைகள் ஹவர் கிராஃப்ட் என்ற ஹெலிகாப்டர் வடிவிலான பொம்மைகளை வைத்து விளையாடுவார்கள், அந்த விளையாட்டு தான் இந்த மாதிரியான சத்தத்தை ஏற்படுத்தியது என்று முதலில் கூறினார்கள். அதற்கு அடுத்தாற்போல் இல்லை, இரண்டு மூன்று ட்ரோன்கள் வந்தன, அவை Isfahan என்ற இடத்தில் உள்ள ஏத் செஹாரி ஏர்பேஸ் அருகே இந்த ட்ரோன்கள் வந்து தாக்கின. ஆனால் அவை எங்கிருந்து வந்தது என்று கண்டுகொள்ள முடியவில்லை. ஆனால் எந்த விதமான சேதாரமும் இல்லை என்று இரண்டாவது தடவையாக ஈரான் அறிவித்தது நண்பர்களே. நண்பர்களே, ஈரான் இஸ்ரேலின் இந்த தாக்குதலை மிக அடக்கி வாசிக்கின்றது. இஸ்ரேல் தாக்கியதற்கான எந்த விதமான ஆதாரமும் ஈரானுக்கு கிடைக்கவில்லை நண்பர்களே. ஏனென்றால் ஈரான் மிக தொலைவிலிருந்து தனது எல்லையிலிருந்து அல்லது ஈரான் எல்லைக்குள் சென்று விமானத்திலிருந்து இந்த மிக முக்கியமான தொழில்நுட்பங்கள் அடங்கிய அந்த மிசைலை ஈரான் மீது தாக்கி அழித்துள்ளது. ஆனால் அந்த Missile இஸ்ரேல் நாட்டிலிருந்து தான் வந்தது என்பதை கண்டுகொள்ள ஈரானால் முடியவில்லை நண்பர்கள். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ற என்னவென்றால், இந்த Missile Jordan நாட்டின் வழியாக செல்லாத அளவிற்கு மிக டெக்னிக்கலாக வேறு பாதையில் ஈரான் நாட்டிற்கு செலுத்தி அந்த தாக்குதலை செய்துள்ளது. ஏனென்றால் Jordan நாடு ஏற்கனவே முஸ்லிம் நாடுகளிடையே மிக கெட்ட பெயர் வாங்கியுள்ளது. ஏனென்றால் ஈரான் நாட்டிலிருந்து அனுப்பப்பட்ட இஸ்ரேல் நாட்டிற்கு அனுப்பப்பட்ட ட்ரோன்களில் பெரும்பாலானவற்றை Jordan நாடு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து அந்த மிசைல்களை அழித்துள்ளது நண்பர்களே. ஆகவே மீண்டும் Jordan நாட்டின் மீது கெட்ட பெயர் வர வேண்டாம், பிற தாக்குதல்கள் ஈரான் Jordan மீது நடத்திவிடக்கூடாது என்ற காரணத்தினால் Jordan வழியாக இந்த Missile வராத வண்ணம் இந்த மிசைல்களை இஸ்ரேலை தாக்கி இஸ்ரேல் செலுத்தி ஈரானை தாக்கியுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே இதன் முக்கிய குறிக்கோள், ஈரான் மறுபடியும் தாக்குதல் நடத்தினால் ஈரான் நாட்டின் எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் எந்த விதமான தாக்குதலையும் கடந்து ஈரானை நாங்கள் தாக்க முடியும், ஆகவே உஷார் என்று ஈரானுக்கு தெரிவிக்கும் விதமாக இவ்வாறு இஸ்ரேல் அனுப்பியுள்ளதாக அமெரிக்கா கருத்து தெரிவிக்கின்றது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இவ்வாறு செய்வதால் இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் ஈரானை தாக்குவதற்கான ஒரு துணிச்சல் இஸ்ரேலுக்கு வந்துள்ளது. ஆனால் இந்த விதமான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அமெரிக்கா கருத்து தெரிவித்துள்ளது நண்பர்களே. இவ்வாறு ஈரானின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அழிக்கப்பட்டதை இஸ்ரேல் ஏற்கனவே சேட்டலைட்டிலிருந்து படம் பிடித்து வைத்துள்ளது நண்பர்களே. அதில் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் சிஸ்டத்தின் ரேடார் அழிக்கப்பட்டது தெளிவாக தெரிவதாகவும், ஆனால் அவற்றை இனியும் இஸ்ரேல் வெளியிடவில்லை எனவும் தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் உள்ள கேமராக்கள் மூலம் எடுக்கப்பட்ட படங்களிலும் அந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரட் சிஸ்டம் அழிக்கப்பட்டதும் தெளிவாக தெரிவதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே இதன் மூலம் மிக பெரிய அளவிலான தாக்குதல் நடந்தால் இஸ்ரேல் நாட்டின் தாக்குதல் எவ்வாறு இருக்கும் என்பதை ஈரான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஈரான் இந்த போராளிகளை தூண்டிவிடாமலும் தானும் அமைதியாக இருப்பது நல்லது என்பதனை ஈரானுக்கு காண்பிப்பதற்காக இவ்விதமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக New York Times பத்திரிகை தெரிவித்துள்ளது நண்பர்களே. இதன் மூலம் ஈரான் மிக முக்கியமான பணியில் இறங்கியுள்ளது. நட்டாஜ் என்று சொல்லக்கூடிய மலைப்பகுதியின் அருகில் உள்ள நியூக்ளியர் ரிசர்ச் லேபரேட்டரிஸ் அனைத்தையுமே மிக அதிக அளவில் பாதுகாப்பிற்கு ஏற்பாடுகளை செய்து வருகிறது.
ஏராளமான ஆயுதங்களை, டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் நியூக்ளியர் ரிசர்ச் லேபரேட்டரிஸ் அருகே அனைத்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் மூவ் செய்துள்ளது நண்பர்களே. அதுமில்லாமல் இஸ்ரேலின் பார்டரில் ஏராளமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தற்போது நிறுவி வருகிறது. மிக அதிக அளவிலான தனது நாட்டின் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் ஈரான் உள்ளது நண்பர்களே. இந்த பிரச்சனை பெருமளவில் அதிகரித்து விடக்கூடாது என்பதற்காக தற்போது ஈரான் இந்த விஷயத்தை அடக்கி வாசிப்பதாக New York Times என்ற பத்திரிகை கூறுகிறது. அதே போன்று இஸ்ரேலும் தான் தாக்குதல் நடத்தியதாகவோ அல்லது இவ்வாறான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அளிக்கப்பட்டுள்ளது என்ற போன்ற விவரங்களையோ இஸ்ரேலும் எதுவும் வெளிப்படையாக கூறாமல் அமைதி காத்து வருகின்றது நண்பர்களே. நண்பர்களே, ஏற்கனவே நாம் நமது Indraiya News சேனலில் விவாதித்துள்ளோம்.
ஈரானிற்கு
போதிய அளவு தற்போது நிதி வசதி இல்லை. மீண்டும் ஏராளமான பொருளாதார தடைகளை அமெரிக்காவும் அதன் தோழமை நாடுகளும் தற்போதும் விதித்துள்ள நண்பர்களே. ரஷ்யா எந்த விதமான மிசைலையும் தயாரிக்கக்கூடாது என்ற வகையில் Missile தயாரிப்பதற்கு வேண்டிய பொருட்களை சப்ளை செய்வதற்குரிய நிறுவனங்கள் அனைத்திற்குமே தடை விதித்துள்ளது. ஆகவே இனி மிசைல்கள் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்களும் ஈரான் நாட்டிற்கு கிடைப்பது சற்று சிரமம் ஏற்படலாம். ஆகவே மீண்டும் மீண்டும் இந்த விஷயம் பெரிதாக்கப்படாமல் இவற்றை குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஈரான் உள்ளதாக சில பத்திரிகைகள் கருத்து தெரிவித்து வருகின்றன நண்பர்களே. ஆனால் உண்மையில் இஸ்ரேல் திடீரென்று ஈரானை தற்போது தாக்கியது போல் ஈரான் இஸ்ரேலை திடீரென தாக்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. ஆனால் இவற்றையெல்லாம் நாம் எந்த விதத்தில் நோக்கம் செல்கிறது என்பதனை தற்போது புரிந்து கொள்ள முடியவில்லை நண்பர்களே.
இந்த போரின்
ஏனென்றால் ஈரானுக்கு சப்போர்ட்டாக ரஷ்யா தான் இறங்குவதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது. ஆகவே
China மற்றும் ரஷ்யா
அமைதியாக இருக்கும் பட்சத்தில் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்டாயம் உள்ளது.
ஈரான்.
ஆனால் ஈரானை தூண்டிவிட்டு China வும் ரஷ்யாவும் ஈரானுக்கு வேறு விதத்தில் சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் ஈரான் மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு இஸ்ரேல் மீது தாக்குதல் ஆரம்பித்தால் இஸ்ரேல் ஈரான் மீது தடை தாக்குதலை மீண்டும் தொடரக்கூடிய நிலை ஏற்படலாம். அந்நிலையில் மிடில் ஈஸ்ட் பகுதியில் அதிக அளவிலான போர் பதற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளன நண்பர்களே. நண்பர்களே, இஸ்ரேல் ஈரான் மீது இஸ்ரேல் தான் தாக்கியது என்பதனை ஈரான் கண்டுகொள்ள முடியாத அளவிற்கான வேறு அருகில் உள்ள எந்த நாடுகளும் கண்டுபிடிக்க முடியாத அளவில் தனது மிசைல்களை தனது விமானத்திலிருந்து செலுத்தி ஈரானின் முக்கியமான நியூக்ளியர் ரிசர்ச் நடக்கக்கூடிய இடத்தில் தனது தாக்குதலை நடத்தியுள்ளது நண்பர்களே. ஆகவே இது போன்ற தாக்குதலை ஏற்கனவே ஈரான் மீதும் ஈரான் சம்பந்தப்பட்ட போராளிகள் மீதும் ஏற்கனவே தாக்குதலை நடத்தி வெற்றி கண்டுள்ளது. தற்போது ஈரான் கூறுவது போல் இஸ்ரேலிலிருந்து எவ்விதமான ட்ரோன்களோ அல்லது மிசைல்களோ ஈரான் நாட்டிற்குள் வந்ததற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்று ஈரான் வெளிப்படையாகவே தெரிவித்துள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த போரின் தன்மை எவ்வாறு செல்கிறது என்பதனை தொடர்ந்து கவனித்து அது தொடர்பான செய்திகளை உங்களுக்கு விரைவில் வழங்குகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.